Hi, good morning, my dear beautiful peoples in the world. உலக மக்களே வணக்கம். நிறைய பேர் என்னை கேட்குறாங்க, ஏன் வந்து எப்போவுமே நெகட்டிவாக பேசுகிறீங்கன்னு. எப்பா, நான் எப்போவுமே அப்படித்தான், ஓகேவா? பஸ்ஸில் ஏறத்துக்கு முன்னால் உள்ள பிட் பாக்கெட் இருக்கிறானா, திருட்டு பையங்கிறானா, அயோக்கியம் இருக்கிறானா, இல்லை கண்டக்டரே திருட்டு பயலா, இல்லை அந்த டிரைவர் குடிச்சிட்டு ஓட்டி எடுத்துன்னு போய் பிரிட்ஜு மேலேருந்து கீழே தள்ள போகிறானா அப்படின்றத யோசிச்சுட்டு தான், பார்த்துட்டு தான், செக் பண்ணிட்டு தான் ஏறுவேன். ஒரு வக்கீல் ஒழுங்காக நியாயமாக நடந்தால் எந்த ஒரு குற்றவாளியும் ஜெயிலுக்கு போக மாட்டான். அது சாரி what, எந்த ஒரு நல்லவனும் ஜெயிலுக்கு போக மாட்டான். ஒரு ஜட்ஜி நல்லவனாக இருந்தால், ஆமாம், அவங்ககிட்ட அதிகாரம் இருக்குதுயா, எந்த ஒரு குற்றவாளி ஜெயிலுக்கு. இங்கே இருக்கிற எல்லாம் திருட்டு பசங்க, 99 ஜட்ஜி கிஜ்ஜி அவங்க இவன் எல்லாமே திருட்டு பசங்க. அவங்க எப்படியா போய் வந்து ஒரு திருட்டு பயலை ஜெயிலில் வைப்பான்? நல்லவனுங்களை தான் பிடிச்சி வைப்பான். இருக்கிற நல்லவனுங்களாம் கொன்னுடுங்க, நாசமாக போச்சு ஏற்கனவே உலகம். 2026இல் சாவு.